இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சமைச்சிக்கிட்டே அப்படியே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை உங்களோட ஷேர் பண்ணலான்னு தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை இப்போ ஏன் சொல்கிறேன்னு பார்க்குறீங்கன்னா, 2 வாரத்துக்கு முன்னாடி அதே சம்பவம் மாதிரி பேப்பரில் போட்டிருந்தாங்க. அதை படிக்கும் போது தான் அப்போ நடந்தது ஞாபகத்துக்கு வந்தது. கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருந்தது தவிர மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்தது. அதை படிக்கும் போது நம்ம அப்போ நடந்ததை சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள். 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் கடை வச்சுருந்தேன். கடைக்கும் வீட்டுக்கும் கொஞ்சம் தூரம், ஒரு 3 தெரு தள்ளி போகிற அளவுக்கு தான் தூரம். அங்கேருந்து வந்து தான் நான் கடையை திறப்பேன். அப்படி இருக்கும்போது கடைக்கு பக்கத்தில் புதுசாக ஒரு வீட்டில் குடி வந்திருந்தாங்க. குடி வந்தவங்க பார்த்திங்கன்னா நல்லா வசதி வாய்ப்போடு இருந்தாங்க. காரு இந்த மாதிரி நல்லா வசதியாக தான் இருந்தாங்க. நம்ம கடையில் வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு போவாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கடைக்கு கடை 1 ரூபா காயின் இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் 1 ரூபா காயின் கடையை வச்சுருந்தேன். அப்போ வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு 1 ரூபா காயினில் அவங்க பேசிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பழக்கமானாங்க. வந்து கடையிலே நல்லா உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு எல்லாமே. அவங்க வீட்டுக்காரர் மட்டும் அப்பப்போ வந்து அந்த 1 ரூபா காயினில் பேசிட்டு போவார். அப்போ தான் நான் நினைப்பேன், எல்லாருமே ஒவ்வொரு ஃபோன் வச்சுருக்காங்க, ஏன் 1 ரூபா காயினில் வந்து கடையில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பேன். சரி, அவங்களும் புதுசாக வந்திருக்காங்க, அவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விட்டுட்டேன். ஒரு நாள் பார்த்திங்கன்னா 1 ரூபா காயினில் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ரூம் நம்பரில் போய் கொடுத்துரு, அந்த லாட்ஜில் போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மொட்டை மொட்டையாக பேசினார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் இந்த மாதிரி லட்சக்கணக்காக தான் பேசுவார். 1000 2000ன்னே சொல்ல மாட்டார். இந்த மாதிரி பேசிட்டு போயிடுவார். அப்பயுமே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கழித்து என்கிட்ட வந்து காசு இருந்தால் ஒரு 50,000 கொடுங்க, இந்த மாதிரி 2 நாளிலே கை மாற்ற உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. இல்லைங்க, அவ்வளோ காசெல்லாம் எது என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டேன். அவரும் போயிட்டார். அதுக்கப்புறமா யோசித்தேன், இவர் எப்பயுமே லட்சம் லட்சம்னு பேசுகிறாரு, நம்மக்கிட்ட வந்து காசு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அப்பயுமே நான் எதுவுமே கேட்கல, சரின்னு விட்டுட்டேன். அவர் காசு கேட்டுட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கழித்து 2 பேர் ஜென்ஸு தான் கடைக்கு வந்தாங்க. வந்தவங்க பார்த்திங்கன்னா கேட்டாங்க, ஏம்மா யார் யார் நீங்கள் கடை எத்தனை வருஷம் ஆகுது வச்சு, யார் யார் கடைக்கு வருவாங்க, 1 ரூபா காயினில் யார் யாரெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கள் கடைக்கு எல்லாருமே ரோட்டில் போகிறவங்க கூட வருவாங்க, போகணும் பேசுவாங்க, எல்லாத்தையும் நம்ம கணக்கெடுத்துக்கிட்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து அவங்களே திருப்பி வந்து கடையில் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க நான் அப்போ வந்து விசாரிச்சுட்டு போனவங்களே, சரி நம்ம அவங்க திரும்பி வந்திருக்காங்களே என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உள்ளார போயிட்டேன். போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க 2 பேரும் நின்றுட்டு அந்த புதுசாக குடி வந்தவங்க அந்த ஃபோன் பேசுவாங்கன்னு சொன்னார் இல்லைங்களா, அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க. நுழைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அம்மா அங்கேருந்து ஒரு பைய ஒன்று எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த பையை பத்திரமா வச்சுருங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. என் ஜிப்பு இருந்ததுனால ஓப்பன் பண்ணி பார்க்கல. நான் வாங்கி வைக்கும் போது கைப்படும் போது பார்த்தாக்கா டைரி நோட்டு இந்த மாதிரி தான் தெரிஞ்சது, வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் நுழைஞ்சதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு அவங்க 2 பேரும் போனாங்க. அப்புறம் சரி என்னன்னு தெரியலையே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளார போயிட்டேன். அந்த அம்மா வந்து பை வாங்குவான்னு பார்த்துட்டே இருந்தேன், வரவே இல்லை. சாயந்தரம் தான் வந்து பை வாங்க வந்தாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே இவங்க 2 பேரும் வந்து கேட்டு போனாங்க, ஒரு பேரை சொல்லி கேட்டாங்க. அது உங்கள் வீட்டுக்காரர் பேருன்னு எனக்கு தெரியாது, அதனால் நான் தெரியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா, இல்லைங்க எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃப்ரெண்டு தான், ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருக்காங்க வீட்டை, இப்போ தான் கண்டுபிடிச்சி எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு போயிருக்காங்க, வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிவிட்டு பையன் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா பேப்பரில் போட்டிருக்காங்க, அவர் வந்து போதை மருந்து கடத்துகிறவர், ஊரை சுற்றி கடனை வாங்கி வச்சுட்டு ஊர் ஊராக அந்த மாதிரி அடிக்கடி மாற்றிட்டு வந்துடுற மாதிரி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் அந்த பேசும்போது ஃபோனில் 1 லட்சம் 2 லட்சம் ரூம் நம்பரு இதெல்லாம் சொல்லிகிட்ருப்பார். அப்போ தான் எனக்கு ஒவ்வொன்றா ஞாபகத்துக்கு வந்தது. இவங்க வந்து 2 பேரும் போலீஸ்காரவங்க மப்டியில் வந்து ஃபோன் நம்பரு எங்கேருந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோட் பண்ணிவிட்டு போயிட்டு அவங்க பிடிச்சிருக்காங்க கரெக்டாக. அதுக்கப்புறம் தான் அந்த பேப்பரில் பார்த்ததுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா ஞாபகத்துக்கு வந்தது. நல்ல வேளை நம்ம வேறு பையன் வாங்கி வச்சோமே, அந்த பையன் வந்து போலீஸ்காரவங்க இங்கே வந்து பார்த்துருந்தாங்களா நம்மளும் மாட்டியிருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே பயமாயிருச்சு. அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரமாக கடை திறக்கவே இல்லை பயந்துக்கிட்டு. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழித்து தான் கடைக்கு போனேன். கடைக்கு போகும்போது அந்த ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க, இல்லைம்மா நாங்கள் காலி பண்ண வச்சுட்டோம், யார் என்னானே தெரியாத நாங்கள் வந்து வீட்டை விட்டுட்டோம். எப்பயுமே நான் வந்து கேட்டுட்டு தான் வீடு விடுவேன். இந்த முறை அவங்கள பார்க்கும்போதே டீசெண்டாக இருந்தாங்க, நல்லா வசதி வாய்ப்பாகவும் இருந்தாங்க. அதனால் நான் பார்க்காம வீட்டை விட்டுட்டேன், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் நான் நைட்டே காலி பண்ண சொன்னோன்னே நைட்டோட நைட்டாக காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னக்கிட்டையுமே அப்பப்போ 50,000 கொடு 1 லட்சம் கொடுன்னு சொல்லி அவர் கேட்பார். நல்ல வேளை நானுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நானும் சொன்னேன், இந்த மாதிரி தாங்க என்னக்கிட்டையும் பையை கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க, நல்ல வேளை போலீஸ்காரவங்க வந்து என்ன கேட்டிருந்தாக்கா நானும் மாட்டியிருப்பேன், நீ உடந்தையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடையே திறக்கல ஒரு வாரமாக அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்கக்கிட்ட சொன்னேன். அப்போ தான் சொன்னாங்க, டீசெண்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியாதுங்க, புதுசாக வந்தவங்கள அதுவும் நம்பவே கூடாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நானுமே புரிஞ்சுக்கிட்டேன். இதை வந்து நான் திரும்பவும் அந்த பேப்பரில் படித்து பார்க்கும்போது தான் அப்போ நடந்தது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க.